ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, கௌதம் வந்து எல்லாருமே முன்னாடியுமே இந்த வீட்டில் இருந்து யார் முகத்துலையுமே முழிக்க முடியாமல் அவர் கஷ்டப்பட்டாதே அவருக்கு அந்த தண்டனைக்கான அறிகுறி தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உறவுல மதிக்க அவர் கற்றுக்குருவார். இவர் ஜெயிலுக்கு அனுப்பிச்சாப்புல மட்டும் இவர் வந்து மொத்தமாக இவரை மாற்றிட முடியும், இவர் மனநிலை மாறிடும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு வந்து வளகாப்பா பாதியிலே நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, வேணாமா பாதியில் வளகாப்பா நிப்பாட்டினா அது நல்லா இருக்காது, நடக்கிற நிகழ்ச்சி நல்லபடியாக நடந்து முடியட்டும், அடுத்து வரதை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா சமாதானப்படுத்துறாங்க. வளகாப்பும் சிறப்பாக முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சித்ராதேவி மனசுக்குள்ளேயே கும்பிட்றாங்க, வீட்டில் எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்க, என் மகன் மட்டும் ரொம்ப கூனி குறுகி போய் கிடக்குறேன், இதைத்தானே நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்ட்டு சித்ராதேவி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிரபா அவனுடைய வாழ்க்கையை நம்ம வந்து சரியான முறையில் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோடீஸ்வரி தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் அவன் வாழ்க்கையை வந்து நம்ம சீர் பண்ணணும். ஏன்னா வந்து விஜய் வந்து எந்த மாதிரி டைப் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஓப்பனாக எதுவுமே அவர் பேச மாட்டார், மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாரு. ஒருவேளை வந்து பிரபாவை அவர் நேசிக்கிறாரா இல்லை அப்படிங்கிற கூட தெரியல. பார்க்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம், இதுக்கான சொல்யூஷன் நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா இப்போ தான் என்னுடைய ம ரெண்டாவது மக பிரச்சனையும் முடிஞ்சுச்சு, என்னோட மூத்த மக பிரச்சனையும் முடிஞ்சுச்சு. பிரபாவோட பிரச்சனையை நான் முடிச்சிட்டேன்னா கண்டிப்பாக எனக்கு இந்த வீட்டில் நான் அடுத்து நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் சந்தோஷமாக இந்த வீட்டை விட்டு வெளில போயிருவேன் அப்படின்னு கோடீஸ்வரி விரும்புகிறாங்க. நடக்குதா இல்லையான்னு அப்படிங்கிற பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.